எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பெஸ்ட் ஆஸ்ட்ரோ டிவி துளாராசி நேயர்கள் அனைவருக்கும் காதலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல கம்பெனி தரக்கூடிய ராசி எது, எந்த ராசிக்காரர்களை லவ் பண்ணாங்கன்னா லவ் வந்து சக்ஸஸ் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலமாக நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். நீங்கள் துலாம் ராசியில் பிறந்த ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் உங்களுக்கு உங்களோட கேரக்டருக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கிற ராசிகள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வர்றது உங்களோட ராசிக்கு மூணாவது ராசியாக இருக்கிற தனுசு ராசி தான். துலாம் ராசியில பிறந்த நீங்க வசீகரமா அழகா இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ரசிப்புத்தன்மை நிறைந்த நீங்க உங்களோட நடை, உடை, பாவனை, பேச்சு திறமையால அடுத்தவங்களை ரொம்பவே கவர்ந்து இருப்பீங்க. எல்லாராலும் விரும்பக்கூடிய தன்மையோடு நீங்க வந்து இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களோட ராசிக்கு மூணாவது ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க மேல ஒரு தனி ஈடுபாடு வந்து உண்டு. தனுசு ராசியில பிறந்தவங்க எப்பவுமே நேர்மையானவங்களா இருப்பாங்க. ஒரு கொள்கை பிடிப்போட வாழ்றவங்க. விடாமுயற்சியும் வைராக்கியத்தோடையும் இருப்பாங்க. உண்மையான அன்புக்கு கட்டுப்படுறவங்களாகவும் கடமை கண்ணியத்துடன் செயல்படுறவங்களாகவும் இருப்பாங்க. லவ்ல ரொம்ப தீவிரமா இருக்கிறவங்க. துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு சரியான ஒரு லவ் கம்பபிலிட்டி இந்த தனுசு ராசிக்காரங்க தான். அடுத்ததா நாம பார்க்கக்கூடிய ராசி உங்களோட லக்னம் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமா இருக்கிற கும்பராசியை பற்றி தான். உங்களோட ராசிக்கு ரொம்பவே ஒத்து போகக்கூடிய ராசி இந்த கும்பராசி தான். உங்களோட ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய பொருத்தம் உள்ள ராசி இந்த கும்பராசி தான். முன் ஜென்மத்திலேயும் கணவன் மனைவியாவோ காதலன் காதலியாகவோ நீங்க ரெண்டு பேருமே வந்து வாழ்ந்திருப்பீங்க. எப்பவுமே துலாம் ராசிக்காரங்களுக்கு கும்பராசிக்காரங்க மேல ஒரு தனி ஈடுபாடு வந்து உண்டு. ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒரு சரியான ஒரு மன பொருத்தம் வந்து உண்டு. துலாம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு கும்பராசிக்காரங்களை ஏன் பிடிக்கும் அப்படின்னா, நீங்க விரும்பக்கூடிய பல நல்ல உயர்ந்த குணங்கள் கும்பராசிக்காரங்க கிட்ட வந்து உண்டு. கும்பராசிக்காரங்க பரந்த மனப்பான்மை இருக்கிறவங்களாகவும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம், பெருந்தன்மையான சுபாவம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. ரசிப்புத்தன்மை நிறைந்தவங்க. அழகான விஷயங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. உண்மையான காதல் உணர்வுகளுடன் இருக்கிறவங்க, நீதியும் நேர்மையும் உள்ளவங்க, லவ்ல வந்து ஒரு சின்சியாரிட்டியா வந்து இருப்பாங்க. இப்படிப்பட்ட தன்மை உள்ள கும்பராசிக்காரங்க எப்பவுமே துலாம் ராசிக்காரங்க கூட அனுசரிச்சு போவாங்க. ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒற்றுமை உணர்வோடு வந்து இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு கும்பராசிக்காரங்க கிட்ட லவ் ரிலேஷன்ஷிப்பா இருந்தா ரொம்பவே அதிகமான சந்தோஷத்தை வந்து அடைவாங்க.
ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து மிதுன ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதி நெருக்கமாக உள்ள ராசி இந்த மிதுன ராசி தான். துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களோட ராசியில இருந்து 9வதா வரக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரங்க மேல எப்பவுமே ஒரு தனி ஈடுபாடு வந்து உண்டு. அதுக்கு காரணம் மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பவுமே ரொம்ப சகஜமா நல்லா சிரிச்சு பேசி பழகுவாங்க. நகைச்சுவை உணர்வும் அதிகமான புத்தி கூர்மையும் உடையவங்களா வந்து இருப்பாங்க. பொறுமைசாலிங்க. எந்த ஒரு காரியத்தையும் நல்லா யோசிச்சு செய்வாங்க. ரொம்பவே சாமர்த்தியமா பேசி தங்களுடைய காரியத்தை வந்து சாதிச்சுப்பாங்க. லவ்ல வந்து ரொம்ப சீக்கிரமாகவே விழக்கூடிய ராசிகள்ல இந்த மிதுன ராசியும் வந்து ஒன்று. லவ்ல வந்து ரொம்ப சின்சியாரிட்டியாகவும் இருப்பாங்க. மேக்சிமம் அடுத்தவங்களுக்கு அனுசரித்து போவாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு பல விஷயங்கள் ஒத்துப்போகும் தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்க கிட்டையும் உண்டு. ஒரு ஃப்ரெண்ட்லி லவ்லிங் நேச்சர் எப்பவுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு துலாம் ராசிக்காரங்க கிட்ட வந்து வெளிப்படுத்துவாங்க. துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தனுசு, கும்பம், மிதுனம் ராசிக்காரங்க கூட லவ் ரிலேஷன்ஷிப் இருந்தா நீங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலியா வந்து இருப்பீங்க. லைஃப்ல ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஒருத்தர் ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு ஆதர்ஷ தம்பதிகளா வந்து இருப்பீங்க. நீங்க லவ் பண்றவங்க இந்த ராசியை தவிர வேற ராசிக்காரங்களா இருந்தா என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு இன்னொரு வீடியோல நம்ம தெளிவா வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி சொல்லி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சந்திரசேகர், BestAstro TV.